Zee tamil ஒளிபரப்பாகும் சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில நம்ம Koomapatti thangapandi அடிச்ச ஒரு வீடியோ தாங்க இப்ப இணையத்துல படும் வைரலா போயிட்டு இருக்கு. அவர் சின்னத்திரை பிரபலம் சாந்தினி பிரகாஷோட இணைந்து அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காரு. இந்த வாரம் நடந்த ரீக்ரியேஷன் ரவுண்ட்ல Suryavamsam படத்துல இடம்பெற்ற Chalakku Chalakku சரிகே சேல பாட்டுக்கு தான் அவங்க டான்ஸ் ஆடி இருக்காங்க. மேலும் இது ரீக்ரியேஷன் ரவுண்ட் என்பதால் அந்த முதலிரவு காட்சியை Zee tamil மேடையிலே அவங்க ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. மனைவிக்கு கால் பிடிச்சு விடுறது, பால் கொண்டு வர்றதுன்னு எல்லா காட்சியுமே அங்க அரங்கேறி இருக்குங்க. ஒரு கட்டத்துல அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சதுமே ஜீ தமிழ்காரன் லைட்டே ஆஃப் பண்ணிட்டான்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ தான் இப்ப இணையத்துல படும் வைரலா போயிட்டு இருக்கு. இதை பார்த்த நெட்டிசன்களோ Zee tamil நீங்க என்னடா பண்றீங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிலரோ கூமாப்பட்டிக்கு எங்கேயோ மச்சம் இருக்குது உண்மைதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சோசியல் மீடியா மூலம் பிரபலமான கூமாப்பட்டி பிரபல நகைக்கடை விளம்பரத்தில் நடிச்சது மட்டும் இல்லாம இப்ப Zee tamil ஷோலையும் பங்கேற்றிருக்காங்க. கூமாப்பட்டி மேலும் மேலும் வளரட்டும்னு சிலர் வாழ்த்தியும் வராங்க. நீங்க சிங்கிள் பசங்க நிகழ்ச்சி பாத்தீங்களா? அதுவும் கூமாப்பட்டியோட இந்த முதலிரவு காட்சியை பாத்தீங்களா? கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.